Vijay டிவியில் தற்போது ஒளிபரப்பாகி வரும் ரியாலிட்டி ஷோவான bigg boss நிகழ்ச்சியின் அறிமுக நாள் முதலே பல்வேறு சர்ச்சைகள் கிளம்பி வருகின்றன. அதுவும் ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் பங்கேற்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்த ஜூலி எனும் பெண்ணை மையப்படுத்தி தற்போது பல்வேறு விமர்சனங்கள் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. உலக அளவில் பிரபலமான நிகழ்ச்சியான bigg boss நிகழ்ச்சியை விஜய் டிவி தமிழில் தயாரிக்க ஆயத்த பணிகளை தொடங்கியதிலிருந்தே பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. இந்நிகழ்ச்சி தமிழ் கலாச்சாரத்திற்கு ஒத்துவராது என்றும் கலாச்சார சீரழிவுக்கு வழிவகுக்கும் என்றும் பேசப்பட்டது. கூடவே இந்நிகழ்ச்சியை நடிகர் கமல்ஹாசன் தொகுத்து வழங்கப் போகிறார் என்றதும் கூடுதல் கவனம் பெற்றது. இந்நிகழ்ச்சியின் அறிமுக விழாவின் போது பேசிய கமல்ஹாசன், இது முழுக்க முழுக்க ரியாலிட்டி ஷோ தான் என்றும் முன்கூட்டியே ஸ்கிரிப்ட் தயார் செய்து நடத்தவில்லை என்றும் தகவல் தொடர்பு சாதனங்கள் செல்போன் உட்பட எதுவும் அனுமதியில்லை என்றும் தெளிவுபடுத்தினார். மேலும் செல்போன் போன்ற தகவல் தொடர்பு சாதனங்களை போட்டியாளர்கள் யாரேனும் உபயோகித்தால் அவர்கள் உடனடியாக தகுதி நீக்கம் செய்து வெளியேற்றப்படுவார்கள் என்றும் உறுதி அளித்தார். bigg boss நிகழ்ச்சி முழுக்க முழுக்க ரியாலிட்டி ஷோ தான். ஸ்கிரிப்ட் ரெடி செய்து டிஆர்பி ரேட்டிங்காக பரபரப்புகளை சேர்க்கவில்லை என்று சேனல் நிர்வாகம் உறுதியிட்டு கூறினாலும் இந்நிகழ்ச்சி ஒரு செட்டப் செய்யப்பட்ட நாடகம் போன்றே நகர்வது பச்சையாக தெரிகிறது. அதிலும் பரபரப்புக்காக ஜல்லிக்கட்டு புகழ் ஜூலியை உபயோகப்படுத்துவதும் அவரை மையப்படுத்தியே மற்ற போட்டியாளர்கள் தொடர்ந்து தாக்குவதும் அதற்கு அப்பெண் ஓவராக ரியாக்ட் செய்வதும் வெளிப்படையாகவே தெரிகிறது. அதை போலவே மாநகரம் படத்து ஹீரோ ஸ்ரீ உம்மென்றே எப்பொழுதும் வளைய வருவது படு செயற்கையாக உள்ளது. இந்நிலையில் bigg boss நிகழ்ச்சி நடக்கும் வீட்டிற்குள் நடிகர் ஸ்ரீ மொபைல் போன் உபயோகப்படுத்துவதும் மொபைல் போன் சார்ஜர்கள் பயன்படுத்துவதும் பகிரங்கமாக வெளியே தெரிய வந்திருக்கிறது. தகவல் தொடர்பு சாதனங்களுக்கு தடை என்பதுதான் bigg boss நிகழ்ச்சியின் சுவாரஸ்யமே. ஆனால் இப்படி மறைமுகமாக போட்டியாளர்கள் மொபைல் போன் உபயோகப்படுத்துவதும் போட்டியாளர்களின் செயற்கையான செயல்பாடுகள் போன்றவற்றை பார்க்கும்போது bigg boss நிகழ்ச்சி முன்கூட்டியே செட்டப் செய்யப்பட்டு கதை வசனம் எழுதப்பட்ட நாடகம்தான் என்பது நிரூபணம் ஆகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.